கேரளால ஒரு பிரெக்னண்டா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து அந்த பொண்ணோட கழுத்துல இருக்கிற தாலி அப்புறம் மத்த ஜுவல்ஸுக்கு ஆசைப்பட்ட ஒருத்தன், அந்த பொண்ணோட கணவனே ஹஸ்பண்டே வந்து கல்லை வச்சு அந்த பொண்ணை தலையில அடிச்சு கொன்னு அவங்களோட தம்பியவும் அதை பார்த்து சாகடிச்சு அவங்களோட ஷாக்ல வந்து அவங்களும் தற்கொலை பண்ணி, ஏன்னா அக்கா வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தன் வந்து ஒரு கொடூரமான செயலை பண்ணதுனால அந்த பொண்ணோட ஆவி வந்து மறுபடியும் மறுஜன்மம் எடுத்து அவனை பழி வாங்கினது மட்டும் இல்லாம அந்த மாதிரி பெண்களுக்கு தப்பு செய்யக்கூட எந்த ஒரு ஆம்பளையா இருந்தாலும் சரி அவனை மறுபடியும் பழி வாங்கிட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? பட் இந்த ஒரு கதை வந்து இப்போ நடந்தது கிடையாது. கிட்டத்தட்ட 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி, அது என்ன 1010 கேட்டீங்கன்னா எஸ், கிட்டத்தட்ட 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்ததா நம்பப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஸ்டோரி. இதுல இந்த ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க மறுபடியும் தமிழ்நாட்டுல ஒரு மறுபிறவி எடுத்து நீலி அப்படிங்கிற ஒரு பேர்ல ஒரு சோழ மன்னனுக்கு, ஒரு சோழா கிங்குக்கு பிறந்து அவங்க வந்து மறுபடியும் நிறைய பேர் அவனுக்கு இப்படி ஒரு தப்பிழைச்ச ஆண தன்னோட கணவனையே மறுபடியும் பழி வாங்கிட்டு அந்த இடத்துல ஒரு காவல் தெய்வமா உட்கார்ந்து இன்னமும் அங்க வேற ஏதாவது பெண்களுக்கு கேரளால இந்த திருவனந்தபுரம், நம்ம சவுத் கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த சைட்லாம் ஏதாவது ஒரு பெண்களுக்கு ஒரு ஆண் மூலியமா, கணவன் மூலியமாவோ பாய் ஃப்ரெண்ட் மூலியமா ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த நீலி அப்படிங்கிற இந்த ஒரு காவல் தெய்வம் வந்து இன்னமும் பழி வாங்குவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் இந்த நீலி அப்படிங்கிற ஒரு கேரக்டரை இன்ஸ்பயர் பண்ணி தான் இப்ப லோகா மாதிரி பெரிய பெரிய படங்கள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. நான் லோகா படம் பார்க்கல, but I understand the interest in Neeli again. எனக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னா, கேரளால ஒரு சாமி மாதிரி கும்பிடக்கூடிய இந்த ஒரு கேரக்டர் வந்து ஒரு தமிழ் மன்னனோட பொண்ணோட கேரக்டர். 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீலி இருந்தாங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா எனக்கு ப்ரூஃப் கிடையாது. ஆனா அவங்க ஒரு தமிழ் மன்னனோட பொண்ணுன்னு தான் கேரளாலேயே சொல்றாங்க. அப்போ அந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கணுமா கூடாதா? இன்னைக்கு வீடியோல யார் இந்த நீலி, இந்த நீலி அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் வந்து மறுபடியும் பிறந்ததா இருக்கட்டும், மறுபடியும் பழி வாங்குறதா இருக்கட்டும், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டோரியா இருந்துச்சு. உங்ககிட்ட இன்னைக்கு நான் டீட்டெயிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ யார் இந்த நீலி, இந்த நீலிங்கிற இந்த ஒரு பேய், பேரு, சாமி, காவல் தெய்வம் என்னன்னாலும் வச்சுக்கோங்க, யார் இதுங்கிறத டீட்டெயில்டா பார்க்க போறோம். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் மட்டும் கிடையாது, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எக்ஸைட்டிங்கான ஃபோக்லோர்ஸ், நம்ம ஊரோட நம்ம கடந்து வந்த பாதை தான் இதெல்லாம். இதெல்லாம் கூட நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கக்கூடிய 8.4 மில்லியன் MG ஸ்கொயர்ல நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஒரு மூவ்மெண்ட்ல ஜாயின் பண்ணுங்க. அப்படின்னா தான் யூடியூப் அல்கோரிதமும் கரெக்டா கண்டென்ட் உங்ககிட்ட வந்து சேர்க்கும். Let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG squad. First விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லோகா படம் பார்க்கல, அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதனால இந்த படத்துக்கும் இதுக்கும் ஏதாவது சிமிலாரிட்டி இருந்துச்சுனாலோ இல்லை சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சுனாலோ அதுக்கு கம்பெனி பொறுப்பேற்றுக்காது. நான் வந்து கலியங்காட்டு நீலி அப்படின்னு இந்த கீவேர்டை வச்சு தேடி பார்க்குறப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட கேரளா ஃபோக்லோர் என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். So this goes this way, ஓகேவா? இதை பற்றி நிறைய படங்கள், லோகா ஜஸ்ட் ஒன் மூவி, ஓகேவா? இந்த மாதிரி நிறைய படங்கள் கேரளால வந்து எடுத்திருக்காங்க, நிறைய புக்ஸ் இதை பற்றி எழுதியிருக்காங்க. ஸோ கேரளால இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஆழமான ஒரு நம்பிக்கையும் கூட வச்சுக்கோங்க. நம்ம ஊர்ல கருப்பசாமி சொல்லுவோம்ல, நம்ம ஊர்ல ஐயனார் சாமி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கேரளால வந்து இந்த நீலிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல் கேரக்டர். சில பேர் கோஸ்ட்ங்கிறாங்க, what ever it is, ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப், மித்தாலஜிக்கல் பிலீஃப் இருக்கக்கூடிய ஒரு கதை தான் இந்த ஒரு கதை. So it how it goes is like, பல வருஷத்துக்கு முன்னாடி, that's almost ஒரு 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி காவேரி அம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து இருக்காங்க. ஓகேவா? இவங்க வந்து கேரளால இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப வெல்த்தியான ஒரு ஃபேமிலியை சார்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பொண்ணு பிறகுறாங்க. அவங்க அந்த பொண்ணோட பேர் வந்து அல்லி. ஓகேவா? இந்த காவேரி அம்மாவோட பொண்ணு அல்லி வந்து பாத்தீங்கன்னா is described as very beautiful. இந்த கண்ணெல்லாம் நல்லா பெருசா இருக்கும், முடி வந்து கால் முட்டி வரைக்கும் இருக்கும். அவங்க தெரியும் அந்த பழைய காலத்து ரவிவர்மன் பெயிண்டிங் மாதிரி டிஸ்கிரைப் பண்றாங்க. இந்த அல்லி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து வளர்ந்த டயத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல வந்து ஒரு பூசாரி ஒருத்தங்க இருக்காங்க. அவரோட பேர் வந்து நம்பியான். So Alli and Nambi fall in love. ஓகேவா? இவ்வளோ பெரிய ஒரு பணக்கார வீட்டு பொண்ணான அல்லி வந்து கிட்ட இருக்கிற ஒரு சாதாரண ஒரு புவர் பர்சன் தான், பட் ஸ்டில் அந்த மனசு நல்லா இருக்குது, நல்ல பையன் அப்படின்னு நினைச்சு ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த லவ் ஸ்டோரி நாளாக நாளாக என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப டீப் ஆகி வீட்டுல எல்லாம் பேசி கல்யாணமே பண்ணிடுறாங்க. பட் இந்த நம்பி அப்படிங்கிற இந்த பையன் இருக்கான்ல, இவன் வந்து இந்த கல்யாணத்துல எல்லாம் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவனோட உண்மையான மோட்டிவே என்னன்னு பாத்தீங்கன்னா அல்லி வந்து அழகா இருக்கா அழகா இல்லைங்கிறதுல ரெண்டாவது, அல்லி கிட்ட பயங்கர காசு இருக்குது, வீட்டுல வந்து செம்மையா காசு சேர்த்து வச்சிருக்காங்க. நம்ம வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா செட்டில் ஆயிடலாங்கிறது தான் வந்து இந்த நம்பி அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டரோட இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? ஸோ கல்யாணம் பண்ணி பயங்கரமா காசெல்லாம் அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பெரிய ஸ்கெட்ச் போட்டு கல்யாணமும் பண்ணிட்டு பண்ணதுக்கு அப்புறம் ஒய்ஃபை வந்து பிரெக்னென்ட் ஆக்கிட்டு பேரலா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பிங்கிற கேரக்டர் வந்து நிறைய பெண்களோட ரிலேஷன்ஷிப்பை வச்சுட்டு இருக்கான். ஒய்ஃப் கிட்ட இருக்கக்கூடிய காசு எல்லாத்தையும் புடுங்கிட்டு போய் அந்த பெண்களுக்கு செலவு பண்றான். ஒய்ஃப் கிட்ட இருக்கக்கூடிய அம்மாவோட வீட்டுல இருக்கக்கூடிய அவங்க மெட்டர்னல் வெல்த் இருக்கும்ல, சொத்து எல்லாத்தையுமே அழிக்கிறான். அப்புறம் வந்து சூதுல வந்து நிறைய காசு இழக்கிறான். ஸோ கேம்பிட், ஸோ போய் வந்து காசை பெட் பண்றது, லூஸ் பண்றது, லாட்ரி மாதிரி விளையாடுறது, இந்த மாதிரி பயங்கரமா வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கான். அங்க இருக்கக்கூடிய மொத்த சொத்தையே வந்து இந்த வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி போய் சேர்ந்து, ஆனா உள்ளுக்குள்ள வீட்டுக்கு எந்த நல்லதும் பண்ணாம வீட்டு இருக்கிற காசெல்லாம் தனக்காக ஃபுல்லா என்ஜாய் பண்ணி, ஆல்கஹால் எப்ப பார்த்தாலும் சரக்கு, எல்லா விதமான போதைக்கும் அடிமை, அந்த மாதிரி ஒரு ரொம்ப கெட்டவனா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அல்லி வந்து ரொம்ப வெக்ஸாயே இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அவங்க அம்மா காவேரி அம்மா இருந்துகிட்டு, என்னடா நம்ம பொண்ணு இவ்வளோ வெக்ஸ் ஆயிட்டு இருக்கா, இவன் வந்து இந்த அளவுக்கு நம்மளோட குடும்பத்தை மிஸ்யூஸ் பண்ணிருக்கானு சொல்லிட்டு நீ வெளியே போ, நான் பாத்துக்கிறேன் என் பொண்ணை, நீ தேவையா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அனுப்பிச்சு விட்டுறாங்க. பட் இந்த அல்லி அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து ரொம்ப லவ் பண்ணிட்டாங்க. சரி, என்னைக்காவது ஒருத்தன் மாறுவான்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, அல்லி ஃபாலோஸ் நம்பி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சதுக்கு அப்புறமும். ஓகேவா? அப்படி வெளியே போறப்போ and by this time Alli is pregnant. பிரெக்னெண்டா இருக்கிற அல்லி வந்து 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒருத்தவங்க வீட்டை விட்டு அனுப்பிச்சாங்கன்னா நைட் நேரத்துல வெளியே போனா இப்படி இருட்டா இருக்கும் காட்டுக்குள்ள. அப்படி போயிட்டு இருக்கப்போ இந்த பொண்ணும் பின்னாடியே பிரெக்னெண்டா இருக்கிறப்பவுமே பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்பி வந்து ரியலைஸ் பண்றோம், நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், நம்ம அடுத்து செலவு பண்றதுக்கோ நம்மளுக்கு வந்து போக வேண்டிய இடங்களுக்கோ தேவையான சரக்குக்கோ காசு இல்லையே, காசு இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டே அப்படி திரும்பி பாக்குறப்போ மனைவி வந்து பிரெக்னெண்டா வந்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே சரி இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த பொண்ணுக்கும் சேர்த்து செலவு, மனைவி தான் இருந்தாலும் செலவு பண்ண வேணாம், பட் அந்த மனைவியோட கழுத்துல இருக்கக்கூடிய தாலியா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய ஜுவல்ஸா இருக்கட்டும், இதெல்லாத்தையும் திருடிடலாம்னு சொல்லிட்டு மனைவியை, பிரெக்னண்டா இருக்கக்கூடிய மனைவியை கிட்ட இருக்கிற ஒரு கல்லை வச்சு அடிச்சு கொன்னுடுறான். யாரு? நம்பி. இங்க இருந்து தான் இந்த மொத்த ரிவெஞ்ச் ஆர்க்கு பேய் கதையெல்லாம் ஆரம்பிக்குது. ஸோ கொன்னுடுறான். கொன்னதுக்கப்புறம் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே திருடிட்டு அவன் வந்து அங்கேருந்து தப்பிச்சிடலான்னு பாக்குறான். அதை இவன் தப்பிச்சு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்போ அங்க வந்து பின்னாடியே நம்ம அல்லியோட தம்பி வேற வந்திருக்காங்க. ஓகேவா, அம்பி அந்த பையன் பேரு. அவன் பின்னாடி வந்து பார்த்துட்டு அக்கா இறந்து கிடக்குறாங்க, பிரெக்னண்டான அக்கா இறந்து கிடந்தா அவனுக்கு எவ்வளோ வெக்ஸ் ஆயிருக்கும். அவன் வந்து அம்மா கிட்ட போய் என்ன பதில் சொல்றது, அம்மா வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, அக்காவை திருப்பி கூப்பிட்டு வாடா, அவனை நம்பி போவானான்னு சொன்னா அவன் அந்த பார்த்த ஷாக்ல வந்து தப்பிச்சு போயிடுறான் நம்பி. ஸோ அவன் வந்து கொன்னுட்டு ஜுவல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தப்பிச்சு போறான். பட் போற வழியில என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கர்மா is boomerang மாதிரி போற வழியிலே ஒரு பாம்பு வந்து இந்த இவனை போட்டுறது, யாரு, நம்பியை போட்டுருது, அந்த ஹஸ்பண்டை வந்து போட்டுருது. அவன் வந்து அங்க செத்துடுறான். இப்போ Nambi is reborn as Ananthan. ஓகேவா? அதே மாதிரி வந்து அல்லி அண்ட் அவங்களோட தம்பி அம்பி அவங்களுமே ரீபான். ஆனா இந்த அல்லி அண்ட் அம்பி அப்படிங்கிற ரெண்டு பேரும், அதாவது எல்லாருமே ரீபான். ஓகே, மூணு பேருமே மறுபடியும் ரீபான், அடுத்த ஜென்மம் சைக்கிள்குள்ள வந்துட்டாங்க. இதுல அக்காவும் தம்பியும் வந்து நீலன் நீலி அப்படிங்கிற இந்த பேரோட சோழ மன்னனுக்கு வந்து பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸா பிறக்கிறாங்க. தம்பி வந்து நீலனா பிறக்கிறான், அக்கா வந்து நீலி அப்படின்னு பிறக்கிறாங்க. இங்க இருந்து அந்த நீலி, களியங்காட்டு நீலிங்கிற ஒரு பேர் வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் யாருக்கு பிறக்கிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சோழ மன்னனுக்கு ரெண்டு பேருமே குழந்தைங்களா பிறந்துடுறாங்க. அனந்தன்கிறவன் வந்து ஒரு மெர்ச்சன்டா வந்து பிறக்கிறான். ஓகேவா, அந்த இடத்துல அவனும் வந்து பிறக்கிறான். இதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீலனும் நீலியும் வந்து ஆனா பயங்கரமான ஒரு கஷ்டமான மரணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு ரொம்ப வெஞ்ச்ஃபுல்லா பிறக்கிறாங்க. பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு வந்து ராத்திரி நேரத்துல வந்து அவங்க அந்த ரத்தத்தை தேடி பசி, ஏன்னா அவங்களுக்கு they have been, அவங்க வாழ்க்கையில வந்து என்ன தப்பு பண்ணிட்டாங்க, ஆனா வந்து life has been cruel to them அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்து பிறக்கிறப்போ அவங்க வந்து பயங்கர வெஞ்ச்ஃபுல்லா இருக்காங்க, பயங்கர ஆக்ரோஷமா இருக்காங்க. ராத்திரி நேரத்துல அங்க இருக்கிற ஆடு மாடு எல்லாத்தோட ரத்தத்தையும் குடிச்சிடுறாங்க. ஒரு வேம்பயர் மோடுக்கு பேசிக்கா அவங்க இருக்காங்க. அவங்களோட ப்ரீவியஸ் லைஃப் சைக்கிள் வந்து அவங்களுக்கு நிறைய தவறுகள் நடந்துருச்சுங்கிறதுனால எஸ்பெஷலி அந்த மரணம் டயத்துல அவங்க வந்து ரீபார்ன் அஸ் கைண்ட் ஆஃப் வேம்பயர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சோழ நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய ஆடு மாடு யானை எல்லா அனிமல்ஸையும் அடிச்சு போட்டு ரத்தத்தை குடிக்கிறது அப்படி இருக்கிறப்போ சோழ மன்னனுக்கு வந்து இது தெரிய வருது. கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் ஆயிட்டே இருக்குது, மக்கள்லாம் புலம்புறாங்க, என்ன ராஜா உங்களோட குழந்தைங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உடனே ராஜா என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம வந்து பசங்களை நம்ம எதுவும் பண்ண முடியாது, நம்ம கொல்லலாம் முடியாது, ஊருக்கு வெளியில நாடு கடத்திடுவோம், நீங்க காட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீலனையும் நீலியும் வந்து நாகர்கோவில் கிட்ட போய் விட்டுட்டு போயிடுறாங்க. ஓகேவா, விட்டுட்டு நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா சோழ நாட்டோட பார்டர் அது. ஸோ அவங்க அங்க வந்து நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. இப்போ நீலனும் நீலியும் வந்து அந்த ஏரியால இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க சில கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு 70 ப்ரீஸ்ட் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆட்கள். இவங்க இந்த மாதிரி பேய்கள் எல்லாத்தையும் ஓட்டக்கூடியவங்க, வேம்பயர்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க. ஸோ ஃபோக்லோர்ல அந்த கதையில இப்படிதான் வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த நீலனும் நீலியும் வந்து வந்துடுறாங்க. ஓகேவா, வந்த உடனே இவங்க ராஜாவோட குழந்தையா இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு அனிமல்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுனால, ஏன்னா அதெல்லாம் அதை வச்சு லைவ்லிஹுட் இருக்குது, அதை வச்சு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, பால் கறக்குறாங்க, அவங்களோட லைவ்லிஹுட் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நீலனையும் நீலியும் கொல்ல பாக்குறாங்க. அதுல வந்து நீலனை வந்து அவங்க கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ண முடிஞ்சிருது. பட் நீலி வந்து அங்கே எதுவும் தப்பிச்சிடுறாங்க. நீலி தப்பிச்சு போகக்கூடிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முந்தின ஜென்மத்துல தன்னை கொன்ன நம்பிங்கிறவன் இருக்கான்ல கணவன், அவன் வந்து இப்ப அனந்தன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரா பிறந்திருக்காங்க. இந்த அனந்தன்கிறவன் வந்து நம்ம பூம்புகார்ல இருந்து, இந்த சோழ நாட்டோட இந்த காவேரி பூம்பட்டினம், அந்த பூம்புகார்ல இருந்து கிளம்பி கிரீஸ்க்கு போகிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த கால 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி, ஆஸ் we know, அப்பவுமே 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி. எனக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னா, இது ஹிஸ்டரியோடய நிறைய மெர்ஜ் ஆகுது. பேரு, ஊரோட பேர்கள், அப்புறம் வந்து இந்த கிரீக் கனெக்ஷன், இதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கல் எடுத்து இன்னைக்கு வந்து சில காயின்ஸை பார்த்து ஆமா இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்றோம். பட் கதையே இப்படிதான் வருது. ஸோ 1000 இயர்ஸ்க்கு முன்னாடி இங்க இருக்கிற இந்த கேரக்டர், இந்த அனந்தன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து இங்க வந்து தப்பிச்சு கிரீஸ்க்கு போகிறதுக்கு பாக்குறாங்க. பட் அப்போ வந்து இந்த நீலி வந்து அவங்கள ஸ்பாட் பண்ணிட்டு அவங்கள கொல்லணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்போ இந்த அனந்தன்கிறவன் வந்து தப்பிச்சு எங்க போறான்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி ஓடி எங்க போறான்னு பாத்தீங்கன்னா சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தம்பி இருந்தாங்க, அந்த நீலன் அப்படிங்கிற ஒருத்தன் அவனை வந்து இந்த 70 பேர் சேர்ந்து அடக்கிட்டாங்க, அவங்கள டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அப்போ நீனும் அவங்க கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிருந்தப்போ அங்க போறாங்க. போறப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இல்ல சொல்றேன், இந்த மாதிரி பின்னாடி ஒருத்தி துரத்திட்டு வர, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 70 பேர் பின்னாடி பாக்குறாங்க. அந்த பிரீஸ்ட் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கிராமங்களை ப்ரொடெக்ட் பண்றவங்க வந்து பாக்குறப்போ நீலி வராங்க. ஆனா நீலி எந்த ஃபார்ம்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரெக்னன்டான ஒரு விமன் அப்படிங்கிற ஒரு ஃபார்ம்ல வராங்க. அந்த ஃபார்ம்ல வந்தோடனே she is a vampire, correct? She is changing herself, ஓகேவா? தன்னை உடலை வந்து மாத்திக்கக்கூடிய பவர் அவங்களுக்கு இருக்குது இந்த கதையில. ஸோ அவங்க வந்து திருப்பி அந்த ஃபார்மை மாத்திக்கிட்டு ஒரு பிரெக்னன்டான ஒரு பொண்ணா வர்றப்போ அவங்க அதை பார்த்து பாவப்பட்டு, நம்ம ஒரு பிரெக்னன்டான ஒரு பொண்ணை வந்து நீ விட்டுட்டு வர, அவங்க சொல்றாங்க இதான் என் கணவன் வேற கிளைம் பண்றாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாம் இருந்துகிட்டு இந்த மாதிரி லூஸ் மாதிரி பேசாத, அந்த பொண்ணோட சேர்ந்து வாழப்பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அவன் கதறி என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியும் கேட்காம 70 பேரும் வந்து ஒரே வீட்டுக்குள்ள நீங்க இன்னைக்கு நைட் இங்க ஸ்டே பண்ணுங்க, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீலியவும் அனந்தனையும் வந்து ஒரு வீட்டுல வச்சு சாத்திடுறாங்க. Neeli is having a cake walk. அனந்தனை வந்து கதையை முடிச்சாச்சு. அண்ட் அடுத்த நாள் காலையில வந்து அப்போ வந்து முந்தின நாள் வந்து அனந்தன் நம்பவே மாட்டேங்கிறான். ஏங்க இது பேய்ங்க, சொன்னா கேளுங்க, இதை நம்ம என் கூட அனுப்பாதீங்க, இது வந்து போன ஜென்மத்திலேருந்து என்ன துரத்திட்டு இருக்குதுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களா. அப்ப அந்த 70 பேர் ஒரு ப்ராமிஸ் பண்றாங்க, எப்ப பாவம் பிரெக்னன்ட் உமன், ஒருவேளை அந்த பொண்ணு ஒன்று ஏதாவது பண்ணிடுச்சுன்னா நாங்க எல்லாரும் சூசைட் பண்ணியே செத்துருவோம் அப்படின்னு ஒரு வாக்கு வேற கொடுத்துறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா அனந்தன் செத்து கிடக்கிறத பார்த்து 70 பேருமே வந்து தற்கொலை பண்ணியும் இறந்துடுறாங்க அவங்களோட வாக்கை காப்பாத்துறதுக்கு. ஸோ ஒரே கல்லுல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி, 71 மாங்காங்கிற மாதிரி நீலி வந்து கணவனையும் பழி வாங்கியாச்சு ரெண்டாவது ஜென்மத்தில். அப்பவே பாம்பு போட்டுருச்சுன்னு கேட்டீங்கன்னா அதான் கதை. ஸோ சில தவறுகளுக்கு வந்து ஒரு ஜென்மத்துல பழி கிடையாது, பல ஜென்மங்களுக்கு பழி வாங்கப்படும்ங்கிற மாதிரி கணவன் வந்து அவ்வளோ ஒரு கொடூரமான ஒருத்தனா இருக்கிறதுனால அவனையும் போட்டு தள்ளியாச்சு. அடுத்து தம்பியை வந்து கொன்னுட்டாங்க அப்படி நீலனை வந்து கொன்னாங்கல்ல. ஸோ அதனால அத்தனை பேரையுமே வந்து இந்த 70 பேரையுமே வந்து பழி வாங்கியாச்சு, எல்லாம் தற்கொலை பண்ணி செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீலி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஏரியாலேயே, அதாவது இந்த நாகர்கோவில், அப்புறம் வந்து கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், இந்த ஏரியாலேயே வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா செட்டில் ஆறாங்க. இந்த ஏரியால எப்ப போலாம் வந்து பெண்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுதோ இல்ல நம்ம சொசைட்டில வந்து ஒரு தவறு நடக்குதோ அவங்களுக்காக வந்து நான் போய் சண்டை போடுவேன். ஏன்னா எனக்கு தனக்கு அந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குல்ல, அப்ப நான் மறுபடியும் இந்த மாதிரி நடக்கிறப்போ நான் அவங்களெல்லாம் தட்டி கேட்பேன் அப்படிங்கிற ஒரு மோட்ல வந்து அவங்க உட்கார்றதாகவும், அப்போல இருந்தே வந்து அங்க இருக்கக்கூடிய நம்பிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீலி கிட்ட வேண்டுவோம். எஸ்பெஷலி ஒரு மேன் உமன் ப்ராப்ளம், ஒரு மேன் வந்து ஏமாத்துறான், ஒரு மேன் வந்து காசை பிடுங்குறான், அடிக்கிறான், உதைக்கிறான், நீலி கிட்ட கேட்போம், நீலி வந்து அவங்கள தண்டிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கேரளால சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி ஊட்டுறதுக்கு பயமுறுத்துறதுக்கும் நீலியை கூப்பிடுறாங்க. உனக்கு ஒரு பிரச்சனைனா நீலி கிட்டே வேண்டு அப்படிங்கிறதும் இருக்குது.
ஸோ ஒரு மிக்சடாக இந்த ஒரு ஹைபிரிட் மோட்ல வந்து நீலி அப்படிங்கிற ஒரு கதை சொல்லப்படுது. அந்த ஒரு கதை வந்து இத்தனை வருஷமா சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு it has took multiple forms. இப்போ ரீசெண்டாக மூவிஸ் வரைக்கும் வந்துருச்சு, புக்ஸ் இருக்குது, சாங்ஸ் இருக்குது. பட் இவ்வளோ பெரிய ஒரு ஃபோக்லோர் வந்து கேரளால அப்படி சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு பாதுகாக்கப்படுறப்போ எனக்கு நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய பிரதர்ஸை பார்த்து ஒரு சின்ன பொறாமை தான் இருக்குது. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி நிறைய கதைகள் இருந்திருக்கும். பட் சம்ஹவ் காலப்போக்கில் நம்ம மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். நீங்க ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச உங்க வீட்டில் சொல்லக்கூடிய கதைகள், ஒரு ஃபேமஸான கேரக்டர் ஏதாவது இருக்குன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா அதை முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்து ரிசர்ச் பண்ணி உங்ககிட்ட மொத்த கதையும் என்னன்னு சொல்ல பார்க்குறேன். பட் these stories இதெல்லாம் சில்ட்ரன் ஸ்டோரி கரெக்டா? குழந்தைங்க வந்து வளர்றப்போ சொல்லக்கூடிய கதைகள், நம்மளுக்கு வந்து ஹோப் இருக்குது என்னைக்குமே மறுபடியும் நம்பிக்கையை நிலைநாட்டக்கூடிய கதைகள். Let's keep telling the old folklores. அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்துருவோம், அதை எப்படி தேவையோ மாடரேட் பண்ணிப்போம், கெட்ட விஷயங்களை தூக்கி போட்டுருவோம். நம்மளோட பல வருஷமா சொல்லப்பட்ட கதைகளை வந்து கம்ப்ளீட்டா தூக்கி போடாம இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் கேட்கறப்ப நல்லா இருக்குதுல்ல. எனிவே, இது என்னோட ஒரு பர்டிகுலர் ஒப்பீனியன். நீங்க இந்த மாதிரி ஸ்பிரிட்ஸ் எல்லாம் நம்புறீங்களா? இந்த மாதிரி பேய்லாம் இருக்கும், பழி வாங்கும், ஆசீர்வாதம் பண்ணும், அதெல்லாம் நம்புறீங்களா? எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் பார்க்காத வரைக்கும் நான் எதையும் நம்ப மாட்டேன். But that's up to me. But உங்களோட நம்பிக்கை என்ன? உங்களுக்கு ஒருவேளை நம்பிக்கை இருக்கலாம், உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், அதுவும் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற ஏதாவது கேரக்டர்ஸ் இந்த மாதிரி இருக்குது, எக்ஸைட்டிங்கா இருக்கும் அதை பத்தியும் பேசுன்னு சொன்னீங்கன்னா அது என்னங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, bye. Madan Gowri signing off here. Love you all. Take care. Bye. Cheers and G's.